கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தெட்டாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் செயல்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகளால் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். ஆரோக்கியமான உணவை எடுத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே உங்கள் செயல்களால் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் பாராட்டை பெறுவீர்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உங்கள் உறவுகளை பலப்படுத்த குடும்பத்தாருடன் நேரத்தை செலவிடுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய யோசனைகள் வெற்றியடையும். உங்கள் திறமைகளை பயன்படுத்த புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிக்கவும். உங்கள் சிந்தனைகளை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலத்தை மேம்படுத்த தினசரி நடைப்பயிற்சி செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். தொழிலில் உங்கள் திறமைகள்.